ஹலோ, அனைவரையும் பார்த்தீங்கன்னா இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், அதாவது கேத்திரகணிதம் பார்ட் 1 அதின் தொடர்ச்சியாக இந்த வீடியோ அமையப்போகுது. இங்கே இணைகரங்கள், இணைகர தேற்றங்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஆகவே நான் ஆல்ரெடி அந்த வீடியோவில் நான் இணைகரத்தின் இயல்புகள் சொல்லியிருந்தேன். ஓகே, ஆகவே ஒரு இணைகரத்தின் எதிர்பக்கங்கள் சமன். எதிர்பக்கம் என்றால் முகத்துக்கும் எதிராக இருப்பது. எதிர்கோணங்கள் சமன், எதிர்பக்கங்கள் சமாந்தரம். இதெல்லாம் ஆல்ரெடி நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஓகே, ஆகவே மூலை விட்டங்கள் அதன் பரப்பை இருசம கூறிடும், மூலை விட்டங்கள் ஒன்றையொன்று இருசம கூறிடும். இதெல்லாம் இதில் காணப்படுற சிறப்பம்சங்கள். கொஸ்டின் நம்பர் 2, BCDE என்பது ஒரு இணைகரமாகுவது ஏன்? பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இங்கே 60 தரப்பட்டிருக்கு, இங்கே 60 தரப்பட்டிருக்கு. அதாவது இது பார்த்தீங்கன்னா இசட் வடிவத்தில் இருக்கு. இசட் வடிவத்தில் இருந்தால் அது ஒன்று விட்ட கோணம். இது சமனாக இருந்துச்சுன்னா கட்டாயம் இது சமாந்தரமாக இருக்க வேண்டும். ஆகவே இங்கே பிடியும் சிஇயும் சமாந்தரமாக இருக்க வேண்டும். ஆகவே காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால் வந்து ஒன்று விட்ட கோணம் சமாந்தரம். அடுத்ததாக நாங்கள் சமாந்தரத்தை மென்ஷன் பண்ணுவோம். பிடி சமாந்தரம் சிஇ அப்படின்னு மென்ஷன் பண்ணுவோம். Okay, very good. அடுத்தது PQ மற்றும் RQவின் நீளம் காண்க. பாருங்க, இது இணைகரம்ண்டா எதிர்பக்கங்கள் சமன். ஆக முகத்துக்கு எதிராக உள்ள பக்கங்கள் சமன். இது 6 சென்டிமீட்டர், இது 3 சென்டிமீட்டர். ஓகே, அடுத்ததாக XYZ XYZ plus BCZ BCZ கண்டுபிடிக்கலாம். இந்த இடத்த பாருங்க, இந்த இடத்த பாருங்க. இது 50 இருந்தால் இந்த இடம் 130. ஏண்டா இது ஃபுல்லாக 180 பாகை வர வேண்டும் நேர்கோடு. அதே மாதிரி இது 60 இது 120. அதுவும் சேம் ஐடியாஸ், ஃபுல்லாக 180 வர வேண்டும். இது 120 இதுக்கு எதிராக உள்ள ஒய்யும் 120ஆக அமைய வேண்டும். இங்கே 130 இங்கால உள்ள இந்த கோணம் சியும் 130ஆக அமைய வேண்டும். ஆகவே 120 சக 130 மொத்தமாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் 250, 250. அடுத்ததாக இந்த ABCE, ABC ஒரு இணைகரமாம், ABC ஒரு இணைகரமாம், அதின் பரப்பு 100. ஆகவே பாருங்க, ஏசி என்றால் மூளை விட்டம். அப்போ இந்த ஒன்று பார்த்தீங்கன்னா 50, அப்போ இந்த ஒன்று 50. இங்கால பாருங்க, இதுவும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வந்து ஒரு இணைகரமாக இருக்குது. ஆக இங்கே 50 என்றால் இங்கேயும் 50. அப்போது மொத்தமாக AEDB சரிவகத்தின் பரப்பு, ஆகவே மொத்த பரப்பு 50 3, 150 சென்டிமீட்டர் வர்க்கம். அடுத்ததாக தரப்பட்டுள்ள ABF இணைகரத்தில் AB 5 centimetre. AB 5 centimetre இணைகரம் ABFE இது 5 இங்கேயும் 5. இது ஒரு அரியம் மாதிரி இருக்கு. ஆகவே இந்த டிசியும் 5. அடுத்ததாக EF நீளம் 5 சென்டிமீட்டர். இரு இணைகரங்களை பெயரிடுக. இங்கே பாருங்க, இப்படி ஒரு இணைகரம் இருக்குது. 5 சென்டிமீட்டர், இதுவும் 5, இதுவும் 5. பாருங்க ABCD. அடுத்ததாக இங்கே ஒரு இணைகரம் இருக்குது. ஆகவே இது என்னண்டா CDEF, CDEF. Okay, அடுத்ததாக தெரியாத கணியங்களோட பெருமானம் காணலாம், கண்டுபிடிப்போம். இதுவும் இதுவும் எதிர் கோணங்கள். ஆகவே A is equal to 80. Okay, இப்போ இங்கே பாருங்க, இங்கே 30ndா நாங்கள் இசட் மாதிரி எடுத்தோம்னா இங்கேயும் 30. ஆகவே வி கண்டுபிடிக்கலாம். எப்படின்னு சொல்லி சொன்னால் இங்கே 80, 30, 110. ஆகவே வி எவ்வளோ வருமாண்டா? ஃபுல்லாக 180 வரணும். அதில் 110 கழிச்சா 70 பாகை. இப்போ பாருங்க, இங்கால 7 சென்டிமீட்டர் இங்கால y. அவை y also 7 centimetre. ஏண்டா இணைகரம், அவை எதிர் பக்கங்கள் சமன். அடுத்ததாக இங்கே 6 பாருங்க, இது ஒரு இணைகரம். ஆக ഇതിൻ്റെ எதிர் பக்கங்களும் சமனாக இருக்கும். இது 6ndா இங்கேயும் 6, இது 6ndா எக்ஸும் 6. அடுத்ததாக ஏ. இப்போ பாருங்க, நாங்கள் இசட் மாதிரி எடுத்தோம்டா இது 40ndா இந்த இடம் 40. இப்போ இது ரெண்டையும் பாருங்க, இது ரெண்டும் எதிர்கோணங்கள். ஆகவே ஏ சமன் 40 பாகை என்றா எதிர்கோணம், எதிர்கோணங்களாக அமையுது. அடுத்ததாக இங்கே பாருங்க, இதில் இருசம பக்கம் கோணி தரப்பட்டிருக்கு. அப்போ இதுக்கு எதிராக உள்ளது, இதுக்கு எதிராக உள்ளது, அதாவது கோணங்கள் சமன் 70 பாகை. இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த 70 வச்சுட்டு நாங்கள் இதை ஒரு இணைகரமாக கருதுவோம். இது ஒரு இணைகரமாக கருதினோம்டா இங்கே 70ndா இந்த இடமும் 70 பாகை. இப்போ இங்கே 70ndா இந்த இடம் 110 பாகை என்றால் 180 வரணும் நேர்கோட்டுக்கு. ஆகவே இது 110ndா இது 70 பாகை. ஏண்டா நேய கோணங்கள், அதாவது இந்த மாதிரி அமையுது நேய கோணங்கள். ஓகே, இது 70ndா ஓப்பனா சி எவ்வளோண்டா எதிர்கோணங்கள். ஆகவே சி சமன் 70 பாகை. சி கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது கண்டுபிடிக்க வேண்டியது ஏபி. இது மொத்தமாக 8. இது மொத்தமாக 8ndா, மொத்தமாக 8ன்னு சொல்லி சொன்னால் இது வரைக்கும் 8 வரும், இது வரைக்கும் 8 வர வேணும். ஓகே, இப்போ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் 2 இருக்குது. இதே மாதிரி இங்கெல்லாம் 8ன்னு சொன்னால் இந்த பாட்டுக்கும் ஃபுல்லாகவே 8 வர வேணும். இந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் 8 வர வேணும்.
ஆகவே இங்கே 8 8ன்னு சொல்கிறது தான் ரிப்பீட் ஆகி கொண்டிருக்குது. 8 8ன்னு சொல்கிறது தான் ரிப்பீட் ஆகி கொண்டிருக்குது. இந்த இடத்துல அவங்க தந்திருக்கப்படி இது 3 சென்டிமீட்டர், இது 3 சென்டிமீட்டர் அப்படி தான் தந்திருக்காங்க. அப்போ இந்த நேரம் பாருங்க, இந்த இதோட கூட்டக்கோளம் இது கூட்டுப்படுது, இதோட கூட்டக்கோளையும் கூட்டுப்படுது. ஆக மொத்தமாக 8 சக 8 தானே. 16ல் 3 கழிங்கோ. 16ல் 3 கழிச்சிங்கன்னு சொல்லி சொன்னால், 16ல் 3 கழிச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் it's 13, it's 13. Okay, எனக்கு தெரிஞ்ச விஷயப்படி இது ஃபுல்லாகவே இங்கே 8ண்டா ஃபுல்லாக 8 வரணும். அப்போ இங்கே 3ண்டா இங்கே 5, அது ஏ சமன் 5. இங்கேயும் இது ஃபுல்லாக எவ்வளோ வரணும்னு சொல்லி சொன்னால் 8. இங்கே 8னாலும் இங்கேயும் 8. அப்போ 8ல் 3 போனால் பி ஆல்சோ 5, ஏ கமா பி எல்லாமே 5 5. இதை யூஸ் பண்ண தேவையில்லை. அடுத்ததாக ஓகே, அடுத்ததாக இன்னும் சில கொஷின்ஸ் போட்டுருக்காங்க அவங்க. ஸோ இணைகரத்தில் இவ்வளவு தான் இருக்குது. ஸோ இணைகரத்துலேயும் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சுன்னு சொன்னால் கட்டாயமாக கேளுங்க. ஸோ வெல் இணைகரம் ஆல்சோ வெரி இம்பார்ட்டன்ட். ஆகவே அடுத்ததாக கேத்திர கணிதம் பார்த்தா நான் என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு வட்டத்தை இன்ட்ரடியூஸ் பண்ண வேணும். ஸோ அடுத்த வீடியோவில் வட்டத்தை கட்டாயமாக இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன்.